விஜய்யின் 'the greatest of all time (GOAT) வருகிற வியாழன் அன்று திரைக்கு வருகிறது. சென்னையில் உள்ள தியேட்டர்களில் காலை ஒன்பது மணி காட்சிகளுக்கு இன்னும் அனுமதிக்காமல் உள்ளதால், விஜய்யின் ரசிகர்கள் தவிப்பில் உள்ளனர். வெங்கட்பிரபுவின் இயக்கத்தில் விஜய், மீனாட்சி சௌத்ரி, பிரபுதேவா, பிரஷாந்த், மோகன், சினேகா, லைலா என பலரும் நடித்துள்ள படம் 'தி கோட்'. இந்த படம் ஐந்தாம் தேதி வெளியாகிறது. வழக்கமாக பெரிய ஹீரோக்களின் படங்கள் அதிகாலை நான்கு மணி அல்லது ஐந்து மணி காட்சிகள் இருக்கும். ஆனால், சென்னையின் புறநகர் பகுதிகளில் உள்ள திரையரங்களில் மட்டும் அத்தகைய காட்சிகள் நடைபெறுகிறது. திமுக வெற்றிக் கழகத்தின் கொடியாலும் சின்னங்களாலும் அரசியல் ஆக்கக் கூடாது. தளபதி விஜய் மக்கள் இயக்கத்தில் உள்ள கொடியினை மட்டும் பயன்படுத்த வேண்டும். தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியையோ, லோகோவையோ அந்த பெயரையோ பயன்படுத்தக்கூடாது. விஜய்யின் இந்த உத்தரவு அவரது ரசிகர்களிடையே திகைப்பை ஏற்படுத்தியிருப்பதாக சொல்கிறார்கள். பலரும் கட்சி கொடி, லோகோவோடு பேனர்கள் ரெடி செய்துள்ளதால், விஜய்யின் உத்தரவால் அதிர்ச்சியில் உள்ளனர். விஷயம், சென்னை மையப்பகுதிகளில் உள்ள பல தியேட்டர்களிலும் காலை பத்து புள்ளி மூன்று பூஜ்யம் மணி காட்சிகள் தான் முதல் காட்சிகளாக இருப்பதால், அவரது ரசிகர்கள் கேரளாவுக்கு சென்று படம் பார்க்கும் திட்டத்திலும் உள்ளனர். கேரளாவில் பல ஊர்களில் அதிகாலை நான்கு மணி காட்சிகள் இருக்கிறது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.